நண்பர்களே, இது உங்கள் How is Today 24 YouTube சேனலின் ஜூன் 29, 2025 ராசி பலன்கள். மேஷம். நீங்கள் இன்றைய தினம் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். பண விஷயங்களில் சில சிக்கல்கள் தோன்றினாலும் அதனை சரியாக கையாளுவீர்கள். அன்பு மற்றும் குடும்ப உறவுகளில் சுமூகமான அணுகுமுறை தேவை. குறிப்பு: உங்கள் நெருக்கமான நண்பர்களின் ஆதரவை பெற உதவக்கூடிய தினம். ரிஷபம். இன்று உங்களுக்கான மொத்த தீமைகள் முடிவடையும் நாள். தொழில் முனைப்பாளிகளுக்கு புதிய ஊக்கத்தை வழங்கும் செய்தி வரும். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்க முடியும். குறிப்பு: புதிய முதலீடுகளை செய்ய தவிர்க்கவும். மிதுனம். தொழில் ரீதியாக உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். புதிய கூட்டாளர்களின் உதவியால் உங்களின் திட்டங்கள் வெற்றிகரமாக அமையும். குடும்ப உறவுகளில் கூடுதல் நேரம் செலவிடுவது நல்லது. குறிப்பு: மனநிலை மாற்றங்களை சமாளிக்க தவறாதீர்கள். கடகம். இன்று உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நெருங்கியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது முக்கியம். உடல் நலத்திற்கு கவனம் செலுத்தவும். குறிப்பு: மன அமைதிக்காக யோகா அல்லது தியானம் செய்வது உதவும். சிம்மம். உங்கள் தன்னம்பிக்கை உயர்வதற்கான சிறந்த நாள். பணியிடத்தில் உங்களின் முயற்சிகளை அறியப்படும் நாள். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரம் செலவிடலாம். குறிப்பு: அன்பின் வெளிப்பாட்டில் சுறுசுறுப்பாக இருங்கள். கன்னி. இன்றைய நாள் உங்களுக்கு திட்டமிட்ட செயல்களில் முன்னேற்றம் காண்பிக்கிறது. புதிய நண்பர்களின் உதவியால் நீங்கள் நினைத்ததை அடைவீர்கள். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். குறிப்பு: பயண திட்டங்களை திட்டமிடுவது வெற்றியை தரும். துலாம். தொழில் ரீதியாக உங்கள் உழைப்புக்கான பலன்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆதரவு உங்களுக்கு தேவைப்படும் நாள். பொருளாதாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பு: உறுதியான முடிவுகளை எடுக்க தயக்கம் வேண்டாம். விருச்சிகம். இன்று நீங்கள் எளிதாக வெற்றி பெறுவீர்கள். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செய்தி இன்று வந்து சேரலாம். ஆரோக்கியம் குறித்து கவனம் செலுத்துவது முக்கியம். குறிப்பு: ஒழுங்கு முறையான செயல்களில் ஈடுபடுங்கள். தனுசு. இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் வழங்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம். குடும்ப உறவுகளில் சந்தோஷம் காணலாம். குறிப்பு: அடுத்தவர்களின் ஆலோசனைகளை கவனமாக கேளுங்கள். மகரம். நீங்கள் திட்டமிட்ட பல செயல்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழில் ரீதியாக சிறிய முயற்சிகளால் கூடுதல் பயன்களை அடைவீர்கள். குறிப்பு: பண விஷயங்களில் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க தயக்கம் வேண்டாம். கும்பம். இன்று உங்களுக்கு எதிர்பாராத சந்தோஷம் வரும். நெருங்கிய நண்பர்களுடன் நேரம் செலவிடலாம். புதிய பொருள் வாங்குவதை தவிர்க்கவும். குறிப்பு: பயணங்களுக்கு உகந்த நாள். மீனம். நிதி தொடர்பான நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களின் சிந்தனைகளை முழுமையாக பயன்படுத்தும் நாள்.
புதிய தொழில் வாய்ப்புகளை ஆராய்வது நல்லது. குறிப்பு: உற்சாகத்தை தக்கவைத்து செயல்படுங்கள்.